Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வேலைவாய்ப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா, சத்துணவுத்துறையிலேருந்து வந்து ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அது ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க அஃபீஷியலாக எங்கெங்கே வேக்கன்சி இருக்குது, எப்படி அப்ளை பண்ணணும், யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லா தகவலுமே அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது பார்த்திங்க அப்படின்னா, சத்துணவு மையங்களில் சமையல் உதவியாளர்களாக பணி நியமனம் செய்யப்படுவோருக்கு தொகுப்பூதியத்தில் மாதம் ஒன்றிற்கு 3000 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது இதோட சேலரி பார்த்திங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து 3000 தான் உங்களுக்கு சேலரி கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா, உங்களுக்கு level pay one stage ஊதிய நிலை ஒன்றின் படி வந்து பார்த்திங்க அப்படின்னா, உங்களுக்கு சேலரி வந்து 3000த்துலேருந்து 9000 வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒன்லி லேடிஸ் மட்டும் தான், நீங்கள் பெண்கள் மட்டும் தான் வந்து அப்ளை பண்ண முடியும். ஜென்ட்ஸ் வந்து இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா, நீங்கள் 10th பாஸோ ஃபெயிலோ, நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்க இல்லை ஃபெயில் ஆகியிருந்தீங்க அப்படின்னா, ரெண்டில் எது வேணாலும் 10th pass fail யார் வேணாலுமே வந்து இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறவங்களுக்கு தமிழ் வந்து எழுத படிக்க கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஏஜ் லிமிட்டை பார்த்திங்க அப்படின்னா, பொது பிரிவினரை பொறுத்த வரைக்கும், அதாவது பொது பிரிவினர் மற்றும் தாழ்த்தப்பட்டோர் எஸ்சி, அதாவது 21 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். 40 வயசுக்குள்ளே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் எலிஜிபிள். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பழங்குடியினர். ஓகேவா? அவங்களுக்கு வந்து 18 வயசு பூர்த்தி அடைஞ்சிருந்தால் போதும், 40 வயசுக்குள்ளே இருக்கணும். விதவைகள் மற்றும் கணவரால் கைவிடப்பட்டவர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா, 20 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதுக்கான இதர தகுதிகள் என்ன அப்படின்றதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா, உங்களுடைய ஏஜ் வந்து அவங்க நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த டேட்டு படி அவங்களுடைய ஏஜ் வந்து அவங்க கேல்குலேஷன் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய பிளாக் வைஸாக எங்கெங்கே வேக்கன்சி இருக்குது, எந்தெந்த வகுப்பு வாரியாக அவங்க வந்து காலி பணியிடங்களை நிரப்ப போகிறாங்க அப்படின்ற தகவலையுமே வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க. ஓகே, அதை வந்து உங்களுடைய பிளாக் ஆஃபீஸில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க அவங்களுடைய அந்த டிஸ்ட்ரிக் வெப்சைட்டில் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? உதாரணத்துக்கு பார்க்க போனால் இந்த thoothukudi.nic.in அப்படின்னு சொல்லி இருக்குது இல்லையா, இதே மாதிரி உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் நேமை போட்டு உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்லேயும் கூட நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஓகே, அது போக அதாவது நீங்கள் இப்போ அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய அந்த ஸ்கூலும் உங்களுடைய நீங்கள் இருக்கக்கூடிய இருப்பிடமும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் தூரம் இதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி கிராமம் குக்கிராமம் அந்த இது வந்து பிரச்சனை கிடையாது. ஓகேவா? ஸோ நீங்கள் ஸ்கூல் ஒரு இடத்துல இருக்கும், நீங்கள் அடுத்த ஊரில் இருப்பீங்க, அடுத்த தெருவில் இருப்பீங்க, அந்த இது பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன ஒன்றுன்னு உங்களுக்கு 3 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, உங்களுடைய அந்த டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் எங்கெங்கே வேக்கன்சி இருக்குது, என்னென்ன இன சுழற்சியின் அடிப்படையில் அவங்க வந்து வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க, நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், உங்களுக்கான அப்ளிகேஷன் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். ஓகேவா? ஸோ அதையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்டோட அஃபீஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 11/4/2025, அதாவது ஏப்ரல் 11ஆம் தேதியிலேருந்து 28/4/2025 வரைக்கும் அவங்க வந்து டேட் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் ஒவ்வொரு எல்லா பிளாக்லேயுமே வந்து இதுக்குன்னு தனியாக சத்துணவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி டிபார்ட்மெண்ட் இருக்கும், அதுக்குன்னு தனியாக ஆட்கள் இருப்பாங்க, ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட தான் வந்து நீங்கள் போய் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே, அதாவது பிளாக் வைஸாக இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்டில் இத்தனை பிளாக் அப்படின்னு சொல்லியிருக்கும். உங்களுடைய பஞ்சாயத்து எந்த பிளாக்கில் வருதோ அந்த பிளாக் ஆஃபீஸில் போய் தான் நீங்கள் வந்து கேட்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே நீங்கள் தான் பிரிண்ட் எடுத்துக்கணும். அவங்க கேட்டிருக்கிற டாக்குமெண்ட்ஸோடு நீங்கள் அட்டாச் பண்ணி அங்கே போய் நீங்கள் சப்மிட் பண்ணுறது மட்டும் தான் உங்களுடைய வேலை. ஓகேவா? ஸோ இப்போ அப்ளிகேஷனோட என்னென்னலாம் நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய TC, school TC plus 10th mark sheet, அது போக உங்களுடைய ஸ்மார்ட் கார்டு, குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு, இருப்பிடச் சான்று, ஆதார் அட்டை, ஜாதி சான்று, இது எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் செல்ஃப் அட்டாஸ்டட், அதாவது நீங்கள் சைன் சுய சான்றொப்பம் இட்ட அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களே, செல்ஃப் அட்டாஸ்டட் அப்படின்னா நீங்களே அந்த ஜெராக்ஸில் வந்து சைன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து எல்லா டாக்குமெண்ட்லேயும் நீங்கள் வந்து அந்த ஜெராக்ஸ் கொடுப்பீங்கள்ல, அதில் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து சைன் பண்ணிக்கணும். அது போக ஆதரவற்ற விதவை, கணவரால் கைவிடப்பட்டவங்க, அப்புறம் தாய் தந்தை இல்லாமல் இருக்கிறவங்க, அந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகள் இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இத்தனை பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க வந்து என்னென்னா அவங்களுக்கு தேவையான அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்கள் கையில் வச்சுக்கணும். அதையும் சேர்த்து நீங்கள் அதோட அட்டாச் பண்ணிக்கலாம். ஓகேவா?
அப்புறம் இதை பொறுத்த வரைக்கும் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கு அவங்களுக்கு முழு உரிமை உண்டு அப்படின்றதையும் வந்து அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் எந்த வாக்குவாதமும் பண்ணுற மாதிரி இருக்காது. நெக்ஸ்ட்டு Application form நீங்கள் சப்மிட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து 28/4/2025 ஈவினிங் 5:45 மணிக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளிகேஷன் அவங்க கைக்கு கிடைக்கிற மாதிரி நீங்கள் பண்ணிடணும். அதுவே நீங்கள் நேரில் போய் கொடுத்தாலும் சரி, இல்லை போஸ்ட் மூலமாக கொடுத்தாலும் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் தபால் மூலமாக அனுப்பும் பட்சத்தில் உங்களுக்கு டிலே ஆச்சு அப்படின்னா அதுக்கு வந்து நாங்கள் பொறுப்பு கிடையாது அப்படின்றதையும் வந்து அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஓகே, இவ்வளோ தான் இந்த சத்துணவுத்துறையோட டீட்டெயில்ஸ் நான் சொல்லியிருக்கேன். உங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான் Application form எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸு சொல்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.